Hello, hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ஸ்னாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் வந்து சேப்பங்கிழங்கு இலையை வச்சு பாட்ரான்னு சொல்லிட்டு ஒரு குஜராத் ஸ்னாக்ஸ் ஐட்டம் ஒன்று போட்டிருந்தேன். இன்றைக்கி நம்ம வந்து கிட்டத்தட்ட அதே மாதிரி தான், ஆனால் இது வந்து அந்த இலை இல்லாத பாலக்கீரையில் பாட்ரா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பாலக்கீரை வந்து க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்னதாக இருக்கிறதா எடுத்துக்கோங்க. பெரிய பெரிய இலை எடுத்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. ஃபஸ்ட்டு இதை வாஷ் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் சுடு தண்ணி வச்சுட்டேன். ஒரு கொதிச்சதுக்கப்புறம் இந்த கீரையை வந்து 2 to 3 minutes மட்டும் போட்டால் போதும், நிறைய நேரம் போட வேண்டாம். இப்போ வந்து தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ண கீரையை அதில் சேர்த்துக்கலாம். தண்ணி இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம வாஷ் பண்ண கீரையை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வடிகட்டிடலாம். வடிகட்டின கீரையை ஃபேனில் ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவு கோதுமை மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக ஓமம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு நெய், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கீரை இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு வந்து பிசைஞ்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடலாம். இப்போது ஒரு மசாலா தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதில் வேக வச்ச உருளைக்கிழங்கு அதுதான் நான் வந்து மசிச்சு சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், இது கூட பொடியாக கட் பண்ண மல்லித்தழை, கொஞ்சமாக சாட் மசாலா தான் ஆட் பண்ணி. சாட் மசாலா ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது கூட கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் கூட வந்து சீரகத்தூள் அதை மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணணும். இப்போது மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு வேக வைக்கும் பொழுதே உப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் வந்துட்டு உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கை இப்போ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே சீஸை வந்து துருவி சேர்த்துக்கலாம். இப்போது சீஸ் நல்லா துருவி விட்டுட்டு இதை வந்து நல்லா ரோல் பண்ணிக்கலாம்.
பொறுமையாக இதை வந்து அப்படியே ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு நம்ம வந்து கத்தி வச்சு அப்படியே சின்ன சின்ன ரவுண்டாக அப்படியே ஸ்லைஸாக கட் பண்ணிக்க வேண்டியதான். கட் பண்ணும் பொழுதே கொஞ்சம் தின்னாக கட் பண்ணிக்கோங்க. இதில் நான் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிட்டேன். கொஞ்சம் தின்னாக கட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுதான், வேறு எதுவும் கிடையாது. இப்போ இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ரவுண்டாக எடுத்து ரெண்டு கையை வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கிட்டோம்னா பாருங்கள், அழகாக இதை மாதிரி ரவுண்டாக வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். தின்னாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லா கிறிஸ்பாக கிடைக்கும். இப்போது அடுப்பில் தோசைக்கல் வச்சிடலாம். இப்போ கல் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த தட்டி வச்சுருக்கோம் இல்லையா பாலக்கீரை செஞ்சதை, அதை வந்துட்டு இந்த இதில் போட்டு அப்படியே லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுக்கணும். சிம்லேயே வச்சோம்னா நல்லா மொறு மொறு மொறுன்னு வரும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து தோசை தவாவில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் விட்டுட்டு அப்படியே எல்லாத்தையும் திருப்பி விடலாம். ரொம்பவும் ஹையில் வைக்காமல் ரொம்பவும் லோவில் வைக்காமல் மீடியமாக வச்சு செய்யுங்க. அப்போ தான் இது வந்து நல்லா கரகரப்பாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே திருப்பிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போவே அழகாக சூப்பராக நல்லா கிறிஸ்பாயிட்டு. இதில் வந்து உங்களுக்கு சீஸ் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, கீரை இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ குட்டீஸுங்களுக்கு கொடுக்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நான் பாத்திரத்தில் மாற்றிட்டு இன்னொரு ஒரு பேட்ச் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் நான் வந்துட்டு இதில் போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு செகண்ட் பேட்சும் நம்ம எடுத்து போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ரெண்டாவது செட்டு போடுறேன். இதை வந்து கொஞ்சம் தின்னாக கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து அது அப்போ தான் நல்லா கிறிஸ்பாக வரும். ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் அவசரமாக செஞ்சதுனால ஸ்லைஸ் வந்து கொஞ்சம் பெருசாகிடுச்சு. இந்த மாதிரி தின்னாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா அது அந்த ஆயிலோடு நல்லா முருகி வெந்து வரும்.
இப்போ இது எல்லாத்தையுமே பரட்டி விட்டுடலாம். நல்லா கிறிஸ்பாக வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். சுட சுட சூப்பராக பாலக் பாட்ரா ரெடி ஆயிடுச்சு. பாலக் ஸ்நாக்ஸ்ன்னு கூட சொல்லலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது வந்து ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கட்டாயமாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.